கல்யாண சமையல் சாதம், கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Hello friends, good evening. இப்போ வந்துட்டு சம்மர் சீசன்னால் நம்ம இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் எப்படி சிம்பிளான மெத்தடில் எப்படி ஈஸியாக போடலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன் மந்த்துக்கு தேவையான டூ மந்த்ஸ்க்கு தேவையான மாங்காய் ஊறுகாய் செய்து வச்சுக்கலாம் ஈஸியான மெத்தடில். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாங்காய் வந்துட்டு நல்லா கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி மாங்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாங்காய் ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி தோல் சீவி ஏற்கனவே நம்ம வந்து வாஷ் பண்ணி நல்லா துணி போட்டு தொடச்சி வச்சிடணும். அதில் அந்த ஈரம்லாம் இருக்கக்கூடாது, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே ஒரு மெடிசினல் யூஸ் பற்றியும் நான் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாங்காவும் தோல் சீவி எடுத்துட்டோம். நான் மெடிசினல் யூஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு உங்களுக்கு இந்த மெச்சூர் ஆகாத மாங்கொட்டைக்குள்ளே இருக்கிற பருப்பு தான். இந்த சீடில் இருக்கிற பருப்பு வந்துட்டு உங்களுக்கு வெயில் சீசனில் மெடிசனாக யூஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு. நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இப்போ நான் அதை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இப்போ இந்த எல்லா மாங்காவையும் நம்ம வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி எந்த ப்ரிசர்வேட்டிவ் கலர் எதுவும் சேர்க்காம தான் வந்துட்டு நான் சொல்லித்தர போகிறேன். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுலேருந்து நம்ம ஒன் ஆர் டூ டேஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா மாங்காவையும் அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். எனக்கு அந்த மாதிரி ரெண்டு பாட்டிலுக்கு வந்திருக்கு. நீங்கள் வந்துட்டு ஒரு பேனில் ட்ரை பேன் வந்து ஸ்டவ்வில் ஆன் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் அதிகமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ட்ரை பேன் தான் சொல்லியிருக்கேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் அதை வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது வெந்தயம், ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்க்கும்போது அந்த மாங்காவோடைய அந்த என்ன சொல்கிறது நெகட்டிவாக அந்த சூடெல்லாம் வந்துட்டு நமக்கு வயிற்றுக்கு ஒன்றும் ஆகாது.
இப்போ இது வந்து நம்ம அம்மிக்கல்லில் சேர்த்துட்டு ஒரு அளவுக்கு க்ரஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து எப்போவுமே என்னோடய கவுண்டர் டாப்பில் வந்து அம்மி வந்து டக்குன்னு யூஸ் பண்ணுற போல் பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன். சின்ன சைஸில் இப்போ எல்லா இடத்துலையும் விற்கிது. ரொம்ப வெயிட் இல்லாமல் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி அதில் வந்துட்டு நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் மாங்காய் வச்சு நிறைய டிஷ் பண்ணலாம். ஆனால் நிறைய மாங்காய் கிடைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த ஊறுகாய் வந்துட்டு நம்ம நல்லெண்ணெயில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது தான். இப்போ இது நம்ம க்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ அகைன் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் போதும். கடுகு சேர்த்துட்டு கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். ஏன்னா நம்ம வேறு எதுவும் போட்டு தாளிக்க போகிறதில்லை இன்றைக்கி. கடுகும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே அந்த கடாயிலேயே அந்த கரண்டியில் கருவேப்பிலையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு ஓரமாக சைடில் ஒதுக்கி வச்சுடுங்க. ஏன்னா எண்ணெயிலே இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கூட உங்களுக்கு அது கலர் மாறிடும். இப்போ வந்துட்டு அந்த கரண்டிலே கலெக்ட் பண்ணி ஓரமாக வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ரெண்டு வாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். நீங்கள் ஆஃப் பண்ணாமல் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வேஸ்ட் ஆகுற மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உப் சால்ட்டு போட்டிருக்கேன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு மிளகாத்தூள்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் பெருங்காயமும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம ஆஃப் பண்ண ஸ்டவ்வில் தான் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம். அப்பவும் பார்த்துட்டு பொரியுது பாருங்கள். நீங்கள் ஆன் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும், கசப்பு மாதிரி வந்துடும் அப்புறம் டேஸ்ட்டு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா அம்மிக்கல்லில், அந்த பொடியும் சேர்த்துட்டேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சாப்பிங் போர்ட்லேயும் அந்த பாட்டில்லையும் வச்சுருக்கிற எல்லா மாங்காவையும் மாங்காய் பீசஸையும் அதில் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் அந்த மசாலா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்றைக்கி எனக்கு ரெண்டு பாட்டில் மா ஊறுகாய் கிடைக்கிது. நம்ம ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இதுக்காக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மாங்காய் கட் பண்ணுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். இப்போ நமக்கு இந்த மாங்காய் வந்துட்டு நல்லா ரூம் டெம்ப்ரேச்சருக்கு நல்லா ஆறணும். அப்போ தான் அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். மூடி வச்சு ஆற வைக்காதீங்க, திறந்தே ஆறட்டும். அது ஆறுனதுக்கப்புறமா நம்ம கண்டெய்னரில், கிளாஸ் கண்டெய்னரில் தான் மோஸ்ட்லி ஊறுகாயெலாம் ஸ்டோர் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் பருப்பு வந்து இந்த மாதிரி துருவலில் துருவிட்டு ஒரு ஹாஃப் டே போல் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா வெயில் காலத்தில் சூட்டுனால் வர வயிற்று வலியும் வயிறு இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி இந்த மொறு மொறுன்னு காஞ்ச உடனே அதை ஏர்டைட் கண்டெய்னரில் பொடி பண்ணி சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மோரில் ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி கொடுத்தீங்க அப்படின்னா சரியாயிடும். இப்போ நமக்கு அந்த ஊறுகாய் வந்து ரூம் டெம்ப்ரேச்சருக்கு ஆறிடுச்சு. நம்ம இப்போது ரெண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கிளாஸ் பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் ஸ்டோர் பண்ணிடலாம். நல்லா ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட அதில் சூடு இருக்கக்கூடாது. ரெண்டு பாட்டில்லையும் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். டெய்லி யூஸ்க்கு மட்டும்தான் நீங்கள் வெளியில் வைக்கணும், கொஞ்சோண்டு எடுத்து வெளியில் வச்சுக்கணும். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது இல்லையா? ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு உங்களுக்கு ஸ்டோர் ஆகிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Bye bye.